நம்ம மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் திரும்ப அனுப்புனதுக்கு அப்புறம் அதுல நம்ம என்ன சொல்ல முடியும்? எல்லாரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எப்படி நியாய நீதிகள் நடைபெறுகிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சட்டமன்றம் நிறைவேற்றி கொடுத்த தீர்மானத்தை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் உடனடியாக அதை பார்த்து சரியா தவறா என்று சொல்லி முடிவெடுத்திருக்கலாம். அதை ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அனுப்பாமலே தரலாம். ஏன்னா பல்கலைக்கழகத்துக்கு ஒப்புதல் கொடுக்கறது யார் தான் கொடுக்குறா? ஜனாதிபதி ஒப்புதல் தான் கொடுத்தாங்க. அதுல வந்து துணைவேந்தர் நியமனங்கள்ல யாரே கொடுத்தா போதும், ஜனாதிபதியே நம்ம ஆளுநர் தந்தா போதும். இது சென்னை பல்கலைக்கழகத்தை அந்த துணைவேந்தர் நியமிப்பது அரசுக்கு அந்த அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பில்லு. 22ல கொடுத்ததை இவ்வளவு நாள் வச்சிருக்கிறது நியாயமா தர்மமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு பொருத்தமானதானா? சுப்ரீம் கோர்ட் எப்படி தலையிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க தான் பத்திரிகைகள் தான் சொல்லணும். சுப்ரீம் கோர்ட் யார் தலையிடுது?
அதிகாரம் இல்லைன்னு நினைக்கிறாங்களா?
நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ராஜ்யசபாலையும் போய் நிறைவேற்றப்பட்டு இன்னும் உடனேயே குடியரசுத் தலைவர் மாளிகையில காத்திருக்காங்க, எப்ப கையெழுத்து போடுவீங்க? நோ மினிட் கையெழுத்து போட்டு வந்துருக்கு. ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் ஹவுஸ்ல கொடுத்து தீர்மானம் நிறைவேற்ற நெக்ஸ்ட் மினிட்ஸ் அதுக்கெல்லாம் ஒப்புதல் வழங்கப்படுகிறது. அவ்வாறு பாரதிய ஜனதா கட்சி அல்லாத கட்சிகளுக்கு இப்படிப்பட்ட நிலையை குடியரசுத் தலைவர், பாரத பிரதமர், ஆளுநர் உட்பட அவர்களுடைய செயல்பாடுகள் 3 ஆண்டு காலம் இதை கையில் வைத்துக் கொண்டு திருப்ப அனுப்பது நியாயமானதுன்னு சொல்லி மக்கள் தான் முடியும்.
மீண்டும் நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கா சட்டப்பேரவையில?
காங்கிரஸ் என்ன ஆகும்? நம்ம அனுப்புவோமா? என்ன நடக்கும்? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு
அது மாண்புமிகு முதல்வர் அவர்கள், அமைச்சரவை அதிகாரிகள் எல்லாம் கலந்து பேசி நல்ல முடியும்.
வருகிறது? காங்கிரஸ்.
உங்களே எல்லாருமே, நீங்க எல்லாருமே பத்திரிகைகள்ல ஒவ்வொரு தடவை சொன்னது நீங்க தெளிவுபடுத்திருக்கீங்க. தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிட முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய படிப்பறிவு, படிக்கின்ற மாணவர்களுடைய விகிதாச்சாரம், தொழில முன்னேற்றம், இதுகளெல்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது. இப்ப நம்ம தொழில்துறையில முதலிடத்தில் நம்ம இருக்கிறோம்னா கடைசி இடத்துல இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தோட கம்பேர் பண்ண முடியாது. வாங்கி கடன் வரம்புக்குள்ள இருக்கான்னு பாருங்க. கடனுக்கு ஒரு வரம்பு இருக்கு, 27% வரம்பு இருக்கு. 26.1 தான் வாங்கியிருக்கோம்.
நீங்க வந்து 2011ல இருந்து 21 வரை 10 ஆண்டு காலத்துல 1 லட்சம் கோடியா இருந்த கடன் 5,18,000 கோடியாச்சான்னு பாக்கணும்ல. அது எப்படி ஆச்சு, யார் ஆட்சியில, அதையும் ஒரு சேர்த்து சொல்லணும்ல. அந்த 10 ஆண்டு காலத்துல 5,18,000 கோடி வந்த, அப்ப இது எப்படி 4 லட்சம் கோடி ரூபாய் அதிகமாட்டி எப்படி வந்துங்கிறது அதையும் சொல்லணும். இதையும் அவங்க என்ன செய்யணும், சொல்லணும்.
இது ஒரு அதிமுக காரரோ அல்லது பிஜேபி காரரோ சொல்லலையே, காங்கிரஸ் காரர் சொல்றாருங்கிறதா அது விமர்சனத்துக்கு அதுதான் பிரச்சனை.
கூட்டணியில இருந்து வெளியே போறதுக்காக இப்படி ஒரு திட்டத்தோட அவங்க பேசுறாங்க.
சொல்றாருங்கிறதா நீங்க ஒரு அதிமுக காரரோ பிஜேபி காரரோ பேசினா அது நீங்க சொல்ற விமர்சனம் கரெக்ட்
அது நம்ம இல்லைங்க, அவரு காங்கிரஸோ இது ஒன்றும் தெரியல எனக்கு. இங்க எல்லா கட்சியிலும் இருக்க மாதிரி இருப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சியில சுப்பிரமணிய சாமி நீதி அமைச்சர் நிர்மலா அம்மாவுக்கு ஒரு நிதியை பற்றியோ பொருளாதாரத்தை பற்றியோ ஒண்ணுமே தெரியாது, பாரத பிரதமருக்கும் தெரியாது. அப்படி யார் சொல்றா?
சொன்னார். காணும்ல சொல்றேன்.
அப்படி சொன்னதை யார் சொன்னாங்க? நீங்க சொல்லுங்க, சொன்னது யாரு? சுப்பிரமணிய சாமி பிஜேபியில இருக்கிறாரு அவரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
அவரை காணும்.
அதே மாதிரிதான் நாங்க அப்படி சொல்ல முடியும். அது ஒவ்வொரு அது மாநில தேசிய கட்சியில அப்படி இருக்குன்னா நாங்க என்ன செய்யணும்? நம்மளே பத்திரிகைகள்ல பார்க்கோம், பல கட்சிகள்ல உள்ள இருந்துக்கிட்டு சில விஷயங்களை சொன்னா நடவடிக்கை எடுக்காங்க, எடுக்கிற அது வேற விஷயங்கள். நான் சொல்றது சொன்னதுக்கு 1 லட்சம் கோடி 11ல இருந்து 5.18 விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு 9 லட்சத்தி சம்திங், 9 லட்சத்தி சம்திங் தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா வளர்ச்சியை பாருங்க, மைனஸ்ல போன வளர்ச்சி இங்க வந்திருக்கு. இப்போ 16% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வேலை வாய்ப்பை எடுத்துக்கிட்டா நீங்க கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டீங்க 30 லட்சத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு. பணப்புழக்கம் எங்கேயாவது பணத்துக்கு தட்டுப்பாடுன்னு இருக்கா? இல்லை. மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. நீங்க எல்லாருமே தமிழக அரசு கொடுக்கின்ற திட்டங்களை பற்றி கொச்சையாக பேசுறாங்க. அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். விமானத்துல பறப்பாங்க, கார்ல போவாங்க. சாமானிய ஏழை வீட்டு தாய் பஸ்ஸுக்கு நிற்பாங்க. அந்த தாய்க்கு தான் விடியல் பயணம். தினம் 57 லட்சம் பேர் பஸ்ல போறாங்க. ஆண்டுக்கு 3760 கோடி ரூபாயை முன்பணமா கொடுத்து அந்த தாய்மார்களை கண்ணியத்தோடு பிரயாணம் செய்ய வைக்கிறாங்க. இது வந்து ஓட்டுக்காகவோ இல்லைன்னா இதை வந்து கொச்சையா பேசலாமா? இதை 6 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி கொடுக்குறோம். இதை கொச்சையா சொல்லாமா யாராவது? மக்களை தேடி மருத்துவம் இதுவரை 2 கோடியே 30 லட்சம் பேர் வீட்டுல போய் சேர்ந்துருக்கு. இதை யாராவது நீங்க குறைச்சு சொல்லலாமா? 1 கோடியே 32 லட்சம் பேருக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம் தகுதியானவங்களுக்கு. இதுல வந்து என்ன நோக்கத்துக்கு கொடுக்கணும் சொல்லுங்க? எல்லாமே அடித்தட்டு மக்களுக்காக இதை கொடுக்குறோம். இதை கொச்சப்படுத்துறாங்க. இதையா இலவசமா கொடுக்கணும் பல பேர் சொல்றீங்க இல்லையா? நீங்க அதை அப்படியே திருப்பி போடுங்க.
இந்த அரசு 4-5 ஆண்டு காலத்துல இந்த பணிகளை செய்திருக்கு, இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிருக்கு. 10 ஆண்டு காலத்துல பாரத பிரதமர் சொல்லுவாங்க, பாரத பிரதமராக இருக்கின்ற இப்போது பாரத பிரதமர் பொறுப்பேற்பதற்கு முன்னால் 67 வருஷ ஆட்சி சுதந்திரத்துக்கு பிறகு வெறும் 55 லட்சம் கோடி தான் கடன், வெறும் 55 லட்சம் கோடி கடன். இன்னைக்கு 185 லட்சம் கோடி ரூபாய் புதுசா கடன் வாங்கியிருக்கல. வாங்கின பணத்தை என்ன செய்தீங்க கேளுங்க. நீங்க வாங்கின பணத்தை என்ன செய்திருக்கீங்க? நான் சொல்றேன், ஒரு 50 தொழிலதிபர்களுக்கு கார்பரேட் நிறுவனத்துக்கு 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி பண்ணிருக்கிய இல்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரூபாய்க்கு கஞ்சா செடி வளர்த்தாங்கன்னு சொல்லுங்க. ஒரிசாவுல கஞ்சா வளர்க்கிறிய, யார் ஆட்சி நடக்கும் ஒரிசாவில? ஆந்திராவுல கஞ்சா வளர்க்குறிய, யார் ஆட்சி நடக்க ஆந்திராவுல? நீங்க பிற மாநிலத்திலிருந்து வரக்கூடிய கஞ்சா அவ்வளவும் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருக்கிறோம். அவன் யார் பேரை சொல்லாம எப்படியோ உள்ள வந்துருந்தான். நீங்க எவ்வளவு பெரிய இந்த தமிழ்நாட்டை, நம்ம தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை தாங்க முடியாம இதை அனுப்புதாங்க. சரி, இதையும் விடுங்க. ஆப்பிரிக்காக்காரன் வந்து அங்கங்க அப்படித்தானே, தமிழ்நாட்டுல தானே அப்படிதான். அவன் எங்க இருந்து கொண்டு வரான்? உயர் ரக போதை வஸ்து ஆப்பிரிக்காக்காரன் குஜராத்துக்கு கொண்டு வந்து அங்க உள்ள தனியார் துறைமுகம் வழியா இந்தியா முழுவதும் உயர் வகுப்பினருக்கு கொடுக்கான உண்மைன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இவ்வளவு எதிர்ப்பையும் இவ்வளவு பெரிய இந்த தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அச்சுறுத்தலையும் தைரியமாட்டு ஒரே மனுஷன் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த வகையில எனக்கு எதிர்ப்பு கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் தாங்கி இந்தியாவில நம்பர் 1 மாநிலமா மாற்றிருக்காருன்னா நம்முடைய முதல்வருக்கு நீங்க எல்லாம் பத்திரிகைகள், தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை முறை இன்னும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வாக்கு கேட்டாலும் அவருக்கு தான் கொடுப்பாங்க. அவர் தான் ரெண்டாவது மீண்டும் முதல்வராக போறார். நன்றி. அதாவது இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் சட்டமன்றம் ஜனநாயக ரீதியில நடக்குது. பத்திரிகைகள் ஊடகங்கள் தான் சொல்லியிருக்கு, 38 வருஷத்துக்கு பிறகு சட்டமன்றம் ஜனநாயகம் மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சிகளை ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சிகளுக்கு தான் 2 மடங்கு நேரம் கூடுதலாக பேச அனுமதிக்கிறோம். அவருடைய கருத்துக்கள் எல்லாமே பதிவு பண்றதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு நான் கூட நேரம் போதுன்னு ஒரு உறுப்பினரை நிறுத்த சொன்னா முதல்வர் எழுப்பி இன்னும் பேச கொடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பண்பான முதல்வர் இருக்கிறதுனால இந்த சட்டமன்றம் இதுவரை நல்லா நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்களிலும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் மிக சிறப்பாக நடக்கும். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிச்சயமாக நம்முடைய சட்டமன்ற மாண்பை மதிப்பார் என்று நம்புகிறேன்.
இறுதியான
அதுல பாய்காட் பண்ணி ஒரு பேரு அரசுக்கும் ஆளுநருக்குமான ஒரு முரண்பாடை உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு.
இல்ல அது வந்து இல்ல வந்து நீங்க யார் வந்து அங்க வந்து என்ன பண்ணினாலும் அதனுடைய மாண்புக்கு முதல்வர் மு க ஸ்டாலினுடைய நல்ல ஆட்சியில யாரும் சட்டமன்ற மாண்பை சீர்குலைக்க முடியாது.
100 நாள் வேலைவாய்ப்பு.
ஸ்டேட் பேங்க் பேசுறத நீங்க யார் தம்பி? ஸ்டேட் பேங்க் யாரு? பாரத ஸ்டேட் பேங்க் யாரு? பாரத பிரதமர் சொன்ன ஆளுக்கு லோன் கொடுப்பாரு, adani க்கு லோன் கொடுன்னா கொடுப்பாரு, இவருக்கு கொடுக்காதன்னா கொடுக்க மாட்டாரு. ஸ்டேட் பேங்க்ல இருந்து அவங்க ஆய்வு பண்ணக்கு சாமானிய ஏழை மக்களை பற்றி அவங்களுக்கு தெரியுமா? அவங்க முழுதும் adani அம்பானி போன கார்பரேட் கம்பெனிக்கு கடனை கொடுத்து ரைட்டா பண்றவங்களுக்கும் சாமானிய ஏழை எளிய மக்கள் கஞ்சிக்கு இல்லாத இப்ப வேலை பார்க்கறவங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட் அவருக்கு தெரியுமா? நீங்க அவரையும் கூப்பிடுங்க, என்னையும் கூப்பிடுங்க, அவர் எதுல இது சாதகமா இருக்குன்னு என்கிட்ட அவர் சொல்லிட்டு நான் அதுக்கு பதில் சொன்னா அதை செய்ததான் போறேன். திரும்பவும் உங்ககிட்ட சொல்றேன், இதுவரை 9,000 முதல் 10,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு 100 நாள் வேலை திட்டத்துல வரும். 100 நாள் வேலை திட்டம் ரெண்டு வகையானது, ஒன்னு ஸ்கில்டு, ஒன்னு அன்ஸ்கில்டு. அன்ஸ்கில்டு தான் நம்ம மக்கள்லாம் பண்றது, என்ன ஒண்ணு ஸ்கில்டு. ஸ்கில்டு வந்தா சில இடத்துல கண்டிப்பா இதுல ஒரு ரீடைன் வால் கட்டணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கம்பி வேணும், டெக்னிக்கல் வேணும், அது வந்து ஸ்கில்டு. அது 75 25, டோட்டலா பார்த்தா 90 10, இதுதான். அப்போ 10,000 ரூபா தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருந்தது, 10,000 கோடி ரூபா நமக்கு வந்துகிட்டு இருந்தது. இப்போ 6,000 கோடி ஆக்கியிருக்கு. சரிதானே? அப்போ 10,000 கோடி வேணும்னா 9,000 கோடி ரூபாய் வந்துகிட்டு இருந்தது, இப்போ அதை 6,000 கோடி ஆக்கிட்டாங்க. இது மகிழ்ச்சியா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? ஸ்டேட் பேங்க்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். அவங்க எல்லாருமே ஸ்டேட் பேங்க்ல இருந்து ரைட்டா பண்ண பணம், ஒவ்வொரு வங்கியிலிருந்து கடன் கொடுத்து ரைட்டா பண்ண பணங்கள் எல்லாம் சாமானிய மக்கள் பணம். ஆனா அதுல பயன்படுறவங்க அவ்வளவு பேரும் யாரு? உயர் ஜாதியினர், ஒரு வகுப்பினர், குஜராத்தை சேர்ந்தவர்களை தவிர வேற யாருக்கும் கிடையாது. அதை கேட்க மாட்டேங்கிறீங்களா நீங்க? கேளுங்க நீங்க அதை.
வரக்கூடிய தேர்தல்.
2026 சட்டமன்ற தேர்தலில் கனிமொழி எம்பி வந்து இங்க போட்டியிட போறதா ஒரு தகவல் வருது. கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலம் டெல்லி அரசியல் இருந்து தமிழக அரசியல் களம் காண போறதா ஒரு தகவல்.
உங்களுக்கு எப்படி அவங்க வரணும்னு நினைக்கலாம், வரக்கூடாதுன்னு நினைக்கலாம்?
இல்ல, உங்களோட கருத்து என்ன?
இல்ல உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
தகவல் வருது, உங்களுடைய கருத்து.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.